அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1610வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக டிசம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏதோ ஒரு சூழல் நிமித்தம் கடன் பட்டு இருப்பார்கள். அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு தேவன் தன்னுடைய கரத்தை ஆசீர்வதிப்பதற்காக ஜெபிப்போம். எனவே கடன் பிரச்சனையில சிக்கி இருக்கிறவர்களுக்கு தேவன் ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் ஜெபிப்போம். அதே வேளையில கடன் வாங்கினவர்கள் இனி கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லி பொருத்தனை செய்ய வேண்டும். தேவன் நிச்சயம் அந்த விஷயத்தில் உங்களை தூக்கி விடுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 23வது வசனம். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயேசு இங்கே ஒரு தனிமையாயிருக்கிறார். ஏன் தெரியுமா? ஜெபம் பண்ணுவதற்காக தனிமையா இருக்கிறார். ஆகவேதான் சீஷர்களை அவர் துரிதப்படுத்தினார். 5 அப்பத்தையும் 2 மீனையும் வைத்து ஆசீர்வதித்து ஜனங்களுக்கு கொடுத்த பின்பு சீஷர்களை துரிதப்படுத்தினார். ஏன் துரிதப்படுத்தினார் என்று சொன்னால், சீஷர்கள் அக்கறைக்கு போனால்தான் ஜனங்க போவாங்க. சீஷர்கள் போகலைன்னா ஜனங்கள் போக மாட்டாங்க என்ற காரணத்துக்காக சீஷர்களை துரிதப்படுத்துகிறார். இப்போ ஜனங்களும் போயிட்டாங்க, சீஷர்களும் போயிட்டாங்க. ஆனா இயேசு தனிமையாய் பிதாவோடு நேர செலவழிப்பதற்காக மலையின் மேலே ஏறினாராம். அவருக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும். இன்னைக்கு அநேகருக்கு நடக்க கூட முடியல, ரோட்ல, வீட்டில் கூட அவங்க வேலையை செய்ய முடியல. ஆனா அவர் பாருங்க, பிதாவோடு பேசுவதற்காக அவர் மலையின் மேலே ஏறி அங்கே பிதாவோடு தனிமையா இருந்தாராம் ஜெபம் பண்ணுவதற்காக. வருஷத்தினுடைய கடைசியில வந்து நிற்கிறோம். இன்னும் இந்த வருஷம் முடிவதற்கு 27 நாட்கள் உள்ளது. ஆனா நீங்களும் நானும் தேவனோடு நேரம் செலவழிப்பதற்காக தனிமைப்பட வேண்டும். இந்த உலகமானது தனிமையை விரும்புகிறது. எதற்கு தெரியுமா? ஆன்லைனில் இருப்பதற்கு, கேம்களை விளையாடுவதற்கு, அது மாத்திரமல்ல மொபைலில் தங்களுடைய பொழுதை போக்குவதற்காக தனிமையாக இருக்கிறது. ஆனால் பலர் பல வேலைக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் வேலைகளுக்காக யூஸ் பண்ணுறது தவறல்ல. ஆனால் தேவையற்ற பொழுதுபோக்கை தனிமையாக இருந்து போக்குவோம் என்று சொன்னால் அது ஒரு வீணான செயலாய் காணப்படுகிறது. ஆனால் இயேசு இங்கே தனிமையாக இருக்கிறார் ஜெபம் பண்ணுவதற்காக.
ஜெபம் பண்ணுவது ஒவ்வொருவருடைய கடமையாய் இருக்கிறது. ஜெபம் இல்லை என்று சொன்னால் தேவனுடைய கிருபை நமக்கு கிடைக்காது. எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த வருஷத்தினுடைய கடைசியில வந்து நிற்கிறோம். நாம் தேவனோடு நேரம் செலவழிப்பதற்காக தனிமைப்பட வேண்டும். அந்த தனிமைப்படும் போது எப்படி இருக்க வேண்டும் என்பதை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். நம்முடைய இதயமாகிய கதவு ஆண்டவருக்கு திறந்திருக்கணும், வேற எந்த காரியத்துக்காகவும் திறந்திருக்க கூடாது. சில நேரங்கள்ல சிலர் பாருங்க, ஜெபம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு மொபைலை பக்கத்துல உட்காந்து வேற ஏதோ காரியத்துக்காக நோண்டி இருப்பாங்க. ஆனா அதுவல்ல, நீங்க ஜெபம் பண்ண போகும்போது மொபைல் ஃபோன் கூட உங்க கூட வரக்கூடாது. ஏனென்று சொன்னால், மோசே மலையின் மேலே ஏறி ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், ஆடு மாடு மேயக்கூடாது, உன் பக்கத்துல வேற எந்த மனுஷங்களும் வரக்கூடாது, நீ மட்டும் வரணும்னாரு. இன்னைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் தனிமையா இருக்கும்போது நம்ம ஆண்டவரோடு நேரம் செலவழிக்கணும். நம்முடைய இதயம் ஆண்டவரோடு தொடர்புக்குள்ள இருக்க வேண்டும். அநேக நேரங்கள்ல அநேகரை பாருங்க, தன்னுடைய இதயம் ஆண்டவருக்கு நேரா திருப்பாம தங்க சிந்தனைகளை வேற பக்கம் வச்சுக்கிட்டு நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. நீங்களும் ஆண்டவர் ஒன்று போல இருக்க வேண்டும். உங்களுடைய இருதயம் ஆண்டவரோடு இணைந்திருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் எதிர்காலத்தில் செய்ய போகிற காரியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எனவே இந்த கடைசி நாட்களில தேவனோடு தனித்து ஜெபம் பண்ணுங்க. அன்றைக்கு ஈசாக்கு வயல்வெளியில போய் தனித்து தேவனோடு நேரம் செலவழித்தான். யாக்கோபு தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி தேவனோடு தனித்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில தேவனோடு நேரம் செலவழிப்பதற்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது உங்க வீட்டில இருந்தோ சபையில போயோ நல்லா பாடி தேவனை மகிமைப்படுத்தி தேவன் உங்க வாழ்க்கையில செய்ததை தனிமையா இருந்து சொல்லி பாருங்க, ஜெபித்து பாருங்க. தேவன் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். பிறக்கிற வருஷத்துல கர்த்தர் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார். தேவனோடு நேரம் செலவழிக்காம தேவனோடு ஜெபம் பண்ணாம நம்ம என்ன காரியத்தை செஞ்சாலும் அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. தனி ஜெபம் என்பது ஒவ்வொருவருடைய கடமை. இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் ரா முழுவதும் ஜெபிக்கிறார். என்ன நடக்குன்னு தெரியல. ஆனா நான்காம் ஜாமத்துல தான் கடல்ல சீஷர்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனை என்று அறிந்து இயேசு கடல் மேல் நடந்து சென்று சீஷர்களுக்கு அற்புதம் செய்தார். காற்றையும் கடலையும் அதட்டினார். அக்கறை போய் சேர்ந்தார்கள். எனவே இயேசுவுக்கே ஒரு ஜெபம் தேவைப்பட்டது சொன்னால் நமக்கும் ஜெபம் தேவை, தனிப்பட்ட ஜெபம் தேவை. எனவே இன்றைக்கு அர்ப்பணிங்க. ஆண்டவரே, என்னுடைய ஊழியத்திலும் சரி, என்னுடைய பிஸ்னஸ்லையும் சரி, என்னுடைய படிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தினசரி உம்மோடு நேரம் செலவழித்து நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி ஜெபிங்க. நிச்சயம் கர்த்தர் தனி ஜெபத்தின் மூலமாய் உங்களை தலை சிறந்த தலைவராய் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளையில கூட நாங்கள் ஆண்டவரே, நீர் எப்படி தனித்து ஜெபித்தீரோ அதே போல நாங்களும் தனித்து ஜெபிக்க கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பீராக. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்ற வெள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுகிறான் ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் எப்படியாவது ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கடனை அடைப்பதற்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.